ஜெனட்டிக் குறைபாடுகளால் குழந்தையின்மைன்றது ஒரு முக்கியமான டாபிக். ஆண்களுக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து Klinefelter syndrome. இதில் வந்து டாலாக இருப்பாங்க, தாடி மீசையெல்லாம் இருக்காது, விந்து பைகள் ரொம்ப சின்னதாக இருக்கும், விந்தணுக்கள் இல்லாமல் இருக்கும். சிக்கல் என்ன அப்படின்னா, இவர்கள் கண்டிப்பாக குழந்தை பேர் பெற முடியும், விந்தணுக்கள் கொஞ்சமாக இருந்தால் கூட குழந்தை பேர் பெற முடியும். ஆனால் பெண் குழந்தையாக இருந்தால் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆண் குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தைக்கும் கிளின்ஃபெல்டர்ஸ் டிரான்ஸ்மிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வணக்கம். ஆண்களுக்கு குழந்தை இல்லைன்றதுல பல காரணங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஜெனட்டிக் காரணங்கள், ஜீன்ஸில் வரக்கூடிய குறைபாடுகளால் வர முடியுமா? வரும். ஜெனட்டிக் குறைபாடுகளால் குழந்தையின்மைன்றது ஒரு முக்கியமான டாபிக். ஜீன்ஸ் எக்ஸ் ஒய் சரியாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை இல்லை. X X Y, X double Y, X zero இப்படி நிறைய இருக்குது. ஏராளமான குறைபாடுகள் வர முடியும். இன்னொரு குரோமோசோம்லேருந்து ஒரு பகுதி வந்து டிரான்ஸ்லொகேஷன் வந்து இதில் இன்னொன்றில் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது, இப்படி ஏராளமான குறைபாடுகள், ஜெனட்டிக் குறைபாடுகள் இருக்குது. இதுக்கு ஒரு ஜெனட்டிக் கவுன்சிலிங்கே போகணும். ஏதாவது ஜெனட்டிக் குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா ஜெனட்டிக் கவுன்சிலிங். பொதுவாக எசூஸ்போமிக் கேசஸில் குரோமோசோம் டெலிஷன் எதுவும் இருக்கான்னு டெஸ்ட்டுகள் எடுப்பாங்க. ஆண்களுக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து Klinefelter syndrome. இதில் வந்து டாலாக இருப்பாங்க, தாடி மீசையெல்லாம் இருக்காது, விந்து பைகள் ரொம்ப சின்னதாக இருக்கும், விந்தணுக்கள் இல்லாமல் இருக்கும், எசூஸ்போமியான்னு இருக்கும், இல்லை ரொம்ப குறைவான விந்தணுக்கள் இருக்கும். இக்ஸி என்ற முறை வந்த பிறகு இவர்களும் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம். இதில் சிக்கல் என்ன அப்படின்னா, இவர்கள் கண்டிப்பாக குழந்தை பேர் பெற முடியும், விந்தணுக்கள் கொஞ்சமாக இருந்தால் கூட குழந்தை பேர் பெற முடியும் இக்ஸி என்ற இன்ட்ராசைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன் மூலமாக. ஆனால் பெண் குழந்தையாக இருந்தால் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆண் குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தைக்கும் கிளின்ஃபெல்டர்ஸ் டிரான்ஸ்மிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் இதில் இருக்க சிக்கல். ஸோ கிளின்ஃபெல்டர்ஸ் ஒரு முக்கியமான சிண்ட்ரோம். இன்னும் நிறைய சிண்ட்ரோம்ஸ் இருக்குது, ஜெனட்டிக்காக வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இதற்கு தீர்வும் இருக்குது. இந்த மாதிரி ஜெனட்டிக் குறைபாடுகள் இருந்தால் பிஜிடி என்ற முறை மூலமாக ஓரளவுக்கு அதை சரி செய்ய முடியும். எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்வது இயலாது, ஒரு சில பிரச்சனைகளை பெருமளவுக்கு சரி பண்ண முடியும். ஐவிஎஃப் அல்லது இக்ஸி என்ற முறையில் விந்தையும் கருவையும் இணைத்து கரு உண்டாக்கிடலாம். கரு உண்டான பிறகு ஒரு எட்டு செல் அந்த அளவுக்கு அது வளர்ந்த பிறகு அதுலேருந்து ஒரு செல்லை வெளியே எடுக்கலாம். பிளாஸ்டோமியர்னு பேர். ஒரு பிளாஸ்டோமியரை எடுத்து அதை ப்ரோப் வச்சு செக் பண்ணணும், ஏதாவது ஜெனட்டிக் குறைபாடு இருக்கான்னு. ஜெனட்டிக் குறைபாடு உள்ள கருக்களை தவிர்த்து விட்டு ஆரோக்கியமான நல்ல கருக்களை கர்ப்பப்பையில் வைத்து அவங்க ஒரு ஆரோக்கியமான குழந்தையை பெற முடியும். வணக்கம்.